أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فاصبر كما صبر أولو العزم من الرسل ولا تستعجل لهم كأنهم يوم يرون ما يوعدون لم يلبثوا إلا ساعة من نهار بلاغ فهل يهلك إلا القوم الفاسقون. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, சூரத்துல் அஹ்காஃபை நாம் பார்த்து வருகின்றோம். அதில் ஆக கடைசியில் நாம் இருக்கிறோம். சூரத்துல் அஹ்காஃபினுடைய ஆரம்பத்தினுடைய இருபத்தி நான்கு முப்பத்தி நான்கு வசனத்திலும் அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆறுதலாக பேசிவிட்டு பின் கடைசி வசனத்தில் அல்லாஹு தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உபதேசிக்கின்றான். ஃபஸ்பிர், நபியே நீங்கள் பொறுமையாக இருங்கள். பேசுபவர்கள் பேசட்டும், என்னென்ன சொல்கிறார்களோ அவர்கள் சொல்லட்டும், அவர்கள் பேசுவதையெல்லாம் பேசட்டும், ஆனால் நீங்கள் பொறுமையாக இருங்கள். எப்படி? கமா சபர உலுல் அஸ்மி மினர் ருசுல், ரசூல்மார்களிலிருந்தும் ஏற்கனவே உங்களுக்கு முன்னால் நாம் அனுப்பி வைக்கப்பட்ட மன உறுதிமிக்க இறை தூதர்களை போன்று நீங்களும் பொறுமையாக இருங்கள். அவர்களையும் இப்படித்தான் பேசினார்கள், ஏசினார்கள், அவர்களுடைய குறைகளை சொன்னார்கள், அவர்களை நோண்டிக்கொண்டே இருந்தார்கள், வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசினார்கள். இப்படிப்பட்ட விஷயங்களில் அவர்கள் எப்படி உறுதிமிக்கவர்களாக இருந்தார்களோ அதே போன்று நீங்களும் உறுதியானவர்களாக இருங்கள். வலா தஸ்தாஜில்லஹும், அவர்களுடைய விஷயத்தில் நீங்கள் அவசரப்பட வேண்டாம் என்று அல்லாஹு தாலா சொல்லக்கூடிய இந்த கடைசி வசனத்திற்குத்தான் மன உறுதிமிக்க இறை தூதர்கள் என்றால் யார் என்பதை நாம் சொல்லிக் கொள்கிறோம். நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். இதில் முதல் தூதரான நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அவர்களை பற்றி அல்லாஹு தாலா சூரா ஹூதிலே இரண்டு ருக்குகளை அல்லாஹ் பேசுகின்றான். ஒரு ருக்குவை நேற்றைய முன்தினம் நாம் பார்த்திருக்கிறோம். பின்பு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த மக்களிடத்தில் செய்த சம்பாஷணை, அந்த மக்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து, நூஹே நீங்கள் அதிகமாக தர்க்கம் புரிந்து விட்டீர், அதிகமாக பேசிட்டீங்க, ரொம்ப ஓவரா பேசுறீங்க என்று அந்த மக்கள் சொல்லியதும், அதற்கு பின்னால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் அல்லாஹ் உங்களை நீங்கள் இருக்கக்கூடிய பிடிவாத குணத்தினால் தீய வழியிலேயே உங்களை விட்டுவிட நாடிவிட்டால் கண்டிப்பாக என்னுடைய எந்த உபதேசமும் உங்களுக்கு பலன் அளிக்காது என்ற இந்த விஷயத்தை எல்லாம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களிடத்தில் பேசியதற்கு பின்னால் இப்போ அல்லாஹு தாலா பேசுகின்றான்.
ஊஹிய இலா நூஹின், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாம் வஹி அறிவித்தோம். அன்னஹு லை யுமின மின் கௌமிக இல்லா மன் கத் ஆமன ஃபலா தப்தஇஸ் பிமா கானு யஃஅலூன். எப்போ வஹி அறிவிக்கின்றோம்? எப்போது நாம் முடிவு செய்து விட்டோமோ, எப்போது நாம் நாடி விட்டோமோ என்னவென்று, இனி இவர்கள் திருந்த மாட்டார்கள், இனி இவர்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய சொல்லை கேட்க மாட்டார்கள். இதுவரையிலும் யார் ஈமான் கொண்டார்களோ இவர்களை தாண்டி ஒருவர் கூட நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தஅவாவின் மூலம் முஸ்லிமாக போவதில்லை என்பதை எப்போது நாம் முடிவு செய்தோமோ இப்போது நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாம் வஹி அறிவிக்கின்றோம் என்னவென்று, நூஹே, நிச்சயமாக இப்போது உங்களோடு எவர்கள் ஈமான் கொண்டிருக்கிறார்களோ இவர்களை தவிர வேறு யாரும் ஈமான் கொள்ள மாட்டார்கள். இப்போ அல்லாஹ் டிக்ளேர் பண்ணிட்டான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இந்த நிமிஷம் வரைக்கும் தெரியாது. தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகள் கடந்து விட்டது. தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலமாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் முயற்சி செய்கிறார்கள் மக்களை தீனின் பக்கம் கொண்டு வருவதற்காக. இப்போ இன்னைக்கு இல்லை நாளைக்கு வந்துருவாங்க, நாளைக்கு இல்லை நாள் அன்னைக்கு வந்துருவாங்க, காலையில் இல்லை சாயங்காலம் வந்துருவாங்க, எப்படியாவது அல்லாஹு தாலா இவர்களுடைய உள்ளத்தில் ஹிதாயத்தை போடுவான் என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் இந்த தாவா பணியை மேற்கொண்டதற்கு பின்னால் அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்றான், நூஹே, இனி இவர்கள் ஈமான் கொள்ள மாட்டார்கள். இப்ப என்ன இங்க உறுதி இருக்குது? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் திருப்பி கேட்கலாம்ல அல்லாஹ் கிட்ட, யா அல்லாஹ், இவங்க தான் ஈமான் கொள்ள மாட்டாங்கன்னு உனக்கு தெரியும் தானே ஏற்கனவே, பின்ன தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் என்னை ஏன் தொண்டை கிளிய வச்ச? தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் நான் ஏன் இந்த மாதிரி என்னுடைய என்னுடைய டயர்டை என்னை ஏன் என்னை ஏன் இப்படி ஆக்குனேன்? தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷமா நான் தாவா பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், இவங்க ஈமான் கொள்ள மாட்டாங்கன்னு உனக்கு தெரியும். ஆனால் இங்குதான் அல்லாஹு தாலா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சோதிக்கின்றான். இந்த தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் நீங்கள் அல்லாஹுக்காக தாவா பணியை மேற்கொண்டீர்களா, நீங்கள் யாருக்காக மேற்கொண்டீர்கள் என்பதை இங்கு அல்லாஹு தாலா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சோதிப்பதற்காக அல்லாஹு தாலா வஹி அறிவிக்கின்றான். இப்போ இதுதான் மன உறுதி. தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் இப்போது நாம் செய்த தாவா பணி ஒன்றுமே இல்லை. அல்லாஹ் கிட்ட நன்மை கிடைக்கும், ஆனால் இந்த உலகத்தில் இவர்களுக்கு எந்த பலனும் இல்லை என்று தெரியும் போது ஒரு இறை தூதருடைய மன வலிமை எப்படி இருக்க வேண்டும், மனநிலை எப்படி இருக்கும்? இப்ப அல்லாஹ் டிக்ளேர் பண்றான், நூஹே, எவர்கள் உங்களை இதுவரைக்கும் ஈமான் கொண்டிருக்கிறார்களோ இவர்களை தாண்டி வேறு யாரும் ஈமான் கொள்ள மாட்டார்கள். ஃபலா தபுத்த இஸ் பிமா கானு யஃஅலூன். ஒற்றை வார்த்தை அல்லாஹ் தஆலா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சொல்லி முடிக்கின்றான். இவர்கள் செய்து கொண்டிருப்பதை நினைத்து நீங்கள் வருத்தப்பட வேண்டாம், விட்டுருங்க, அவ்வளவுதான். இப்ப இனி என்ன? வஸ்னஇல் ஃபுல்க பிஅயுனினா, நம்முடைய கண் பார்வையின் எதிரேயே நீங்கள் ஒரு கப்பலை கட்டுங்கள். இப்ப இந்த வரலாற்றிலிருந்து நமக்கு புரிய வருகின்றது, அன்று வரை உலகத்தில் கப்பல் கிடையாது. இப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாமும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மகன்களும் மக்கள்களும் அன்று வரை கப்பலை கண்டதும் இல்லை, கப்பல் என்ற ஒரு கண்டுபிடிப்பு இல்லை. முதன் முதலாக அல்லாஹு தஆலா நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கற்றுத் தருகின்றான், வஸ்னஇல் ஃபுல்க பிஅயுனினா, நம்முடைய கண் எதிரே கண் பார்வைக்கு முன்னால். இப்ப இன்ஜினியர் பிளானிங் அல்லாஹ் கொடுக்கிறான். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பலை செய்கிறார்கள், கப்பல் கட்டுகிறார்கள். வவஹீனா, நாம் வஹி அறிவித்துக் கொண்டே இருந்தோம். இந்த மூங்கில் இங்க வரணும், இந்த கட்டை இங்க வரணும், இவ்வளோ ஹைட்ல இருக்கணும், இவ்வளோ நீளத்துல இருக்கணும், இவ்வளோ அகலத்துல இருக்கணும். இப்போ முன்னூறு முழம் முன்னூறு முழம் நீளமாக இருந்தது, ஐம்பது முழம் அகலமாக இருந்தது. கிட்டத்தட்ட அது ஒரு மிகப்பெரிய உயரமாக இருந்தது என்பதையெல்லாம் ஹதீஸிலும் வரலாற்றிலும் நாம் பார்க்கிறோம். இப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த கப்பலை கட்டினார்கள். வவஹீனா, இந்த நேரத்தில் வலா துஹாதிபினி ஃபில் லதீன ஸலமு இன்னஹும் முகரகூன், இந்த நேரத்தில் எவர்களெல்லாம் வழி தவறி இருந்தார்களோ அவர்களெல்லாம் இந்த கடந்து போகக்கூடிய நேரத்தில் அவர்கள்கிட்ட இப்ப நீங்க எதுவுமே பேசாதீங்க, முடிஞ்சு போச்சு. இப்ப இனி நீங்க அவங்க கிட்ட எதுவுமே பேசாதீங்க, உங்களுடைய ஜாப் இப்ப நீங்க கப்பல் கட்டுங்க, கப்பலை கட்டுங்கள். என்னன்றதை அடுத்ததை நான் சொல்வேன். இந்த இந்த மாதிரி கட்டுங்க. எவர்கள் லலாலத்தில் அநியாயக்காரர்களாக சென்று விட்டார்களோ அவர்களிடத்தில் நீங்கள் எதுவுமே பேச வேண்டாம். ஏனென்றால் இன்னஹும் முகரகூன், அவர்கள் மூழ்கப் போகிறார்கள். இப்போது இப்போது அவர்கள் மூழ்கடிக்கப் போகிறார்கள். நான் அதற்கான ஏற்பாடை செய்வேன். இப்போ இனி நீங்க எதுவுமே பேச வேண்டாம், முடிஞ்சு போச்சு. வயஸ்னவுல் ஃபுல்க், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பலை கட்ட ஆரம்பித்தார்கள். வகுல்லமா மர்ர அலைஹி மலஉம் மின் கௌமிஹி சஹ்ரு மின், கப்பலை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கட்டும்போது அவர்களுடைய அந்த சமுதாய மக்கள் எல்லாம் அந்த வழியை கடந்து செல்லும் போது அந்த தலைவர்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து பரிகாசம் செய்தார்கள். யாருமே இல்லாத கடையில யாருக்குப்பா டீ ஆத்திர அப்படின்னு சொல்லி கேட்கிற மாதிரி கரையில வச்சுக்கிட்டு கப்பலை கட்டிக்கிட்டு இருக்கிறீங்க, என்ன இது புது வேலை, என்ன பண்ண போறீங்க இந்த கப்பலை வச்சு என்று பரிகாசம் செய்தார்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்த அந்த மக்கள். இப்ப நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பதில் சொன்னார்கள், கால இன் தஸ்ஹரு மின்னா ஃபஇன்னா நஸ்ஹரு மின்கும் கமா தஸ்ஹரூன். அல்லாஹு தாலா நினைத்தால் ஒரு நேரம் கொண்டு வருவான், நீங்கள் எங்களை பார்த்து பரிகேசிப்பதை போன்று நாங்கள் உங்களை பார்த்து பரிகேசிக்கும் நேரத்தை அல்லாஹ் கொண்டு வந்து விடுவான். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க, இதை மறந்துடாதீங்க. நீங்கள் எங்களை பார்த்து பேசுவதை போன்று உங்களை பார்த்து நாங்கள் பேசக்கூடிய ஒரு நேரம் வந்துவிடும். இதுக்கு டபுள் மீனிங். ஒன்னு, இந்த உலகத்திலேயே அல்லாஹு தாலா அப்படிப்பட்ட ரோலை கொண்டுட்டு வருவான். மற்றொன்று, மறுமை நாளில் அல்லாஹ் இதை கொண்டுட்டு வருவான். சொர்க்கவாசிகள் நரகவாதிகளை பற்றி பேசுவார்கள், எங்கப்பா அவங்க நம்ம கூட தானே இருந்தாங்க, இப்படி இப்படிலாம் இருந்தாங்களே, இப்படி இப்படிலாம் செஞ்சாங்களே. இல்ல, அவங்க நரகத்துல இருக்கிறாங்க. கூட வந்த இன்னொரு சொர்க்கவாசி பேசுவார். சொர்க்கவாசிகள் நரகவாதிகளை காண்பதற்காக மறுமையில் செல்லவும் செய்வார்கள்.
இப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அதுதான் பேசுறாங்க, இப்படியெல்லாம் நீங்க பரிகாசம் செய்யாதீர்கள். நீங்கள் செய்யக்கூடிய இந்த பரிகாசம் நீங்கள் எங்களை பார்த்து செய்வதை போன்று அல்லாஹ் நாடினால் நாங்கள் உங்களை பரிகசிக்கும் தினம் நாள் வந்துவிடும். ஃபஸௌஃப தஅலமூன், இதை நீங்கள் விரைவாக புரிந்து கொள்வீர்கள். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, ஃபஸௌஃப தஅலமூன் மை யஅதீஹி அதாபு யுக்ஸீஹி வ யஹில்லு அலைஹி அதாபும் முகீம். நிலையான ஒரு வேதனை. இப்ப நான் சொன்ன பாயிண்ட் இங்க வருது அடுத்த வசனத்துல. நிலையான வேதனை எப்போ? மறுமையில் நிலையான வேதனை உங்கள் மீது வந்து விடுவதும், உங்களை இழிவுபடுத்தக்கூடிய வேதனை உங்கள் மீது வரு வந்து விடுவதும், இது ரெண்டு இடத்துக்கும் பொருந்தும், இம்மையிலும் பொருந்தும் மறுமையிலும் பொருந்தும். இந்த வேதனை உங்கள் மீது வந்து விடுவதை நீங்கள் சமீபமாக அறிந்து கொள்வீர்கள் என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிவிட்டு கப்பலை கட்டுகின்றார்கள். இந்த நேரத்தில் அல்லாஹ் அடுத்ததாக சொல்கின்றான், ஹத்தா இதா ஜா அம்ருனா, நம்முடைய கட்டளை வரும் வரைக்கும் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கப்பலை கட்டினார்கள். வஃபாரத்தன் நூர், அடுப்பினுடைய உலை கொதிக்க ஆரம்பித்து விட்டது. இது அரபினுடைய ஒரு வழக்காடல். என்ன சமய சந்தர்ப்பம் வந்துருச்சு, இப்ப சம்பவம் நடக்க போகுது, குறிப்பார்த்து அல்லாஹு தாலா காத்திருந்த அந்த நேரம் வந்துவிட்டது என்பதை சொல்வதற்கான ஒரு வழக்காடல். வஃபாரத்தன் நூர், அடுப்பினுடைய உலை கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்ப சொல்றோம்ல, பால் வச்சு கொதி வந்துருச்சா பாரு, ஓடி போய் சிம்மில வை இப்படின்னு சொல்லி பெற்றோர்கள் பிள்ளைகளை பார்த்து சொல்றாங்களே, இதே போன்று அல்லாஹு தாலா இந்த சம்பவத்தை, இப்போ சம்பவம் நடக்க போகுது, கடலுடைய தண்ணீர் ஊருக்குள் வரப்போகின்றது, வானத்தினுடைய கதவுகளை அல்லாஹு தாலா திறந்து விட போகின்றான், ஊற்றுகளை அல்லாஹு தாலா திறக்கப் போகின்றான். இந்த தருணம் வருவதை அல்லாஹு தாலா இந்த வழக்காடலில் பேசுகின்றான். நம்முடைய கட்டளை வந்தபோது, அடுப்பு உலை கொதிக்கும் நேரம் வந்தபோது, இந்த நேரத்தில் குல்னா, நாம் சொன்னோம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு நாம் சொன்னோம், குல் நஹ்மில் ஃபீஹா மின் குல்லி ஸௌஜைனி இஸ்னைனி வ அஹ்லக இல்லா மன் சபக அலைஹில் கௌலு வ மன் ஆமன். யார் ஈமான் கொள்ள மாட்டார்கள் என்று நம்முடைய வார்த்தை எவர்களின் மீது முந்திவிட்டதோ அவர்களை தவிர உங்களோடு ஈமான் கொண்டவர்களையும், அதே போன்று ஒவ்வொரு ஜோடிகளிலும் இரண்டு இரண்டு உயிரினங்கள், ஆண் பெண் ஆண் பெண், இவைகளை சேர்த்து உங்களுடைய கப்பலிலே நீங்கள் ஏற்றிக்கொள்ளுங்கள். பின்பு வமா ஆமன மஅஹு இல்லா கலீல். இப்ப கப்பல்ல ஏற்றியதற்கு பின்னால் அல்லாஹ் சொல்றான், இதுதான் மன உறுதி. அல்லாஹ் சொல்கின்றான், இவ்வளவு ஆண்டு காலம் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தாவா பணியை மேற்கொண்டு சொற்ப நபர்களை தவிர அவர்களோடு ஈமான் கொள்ளவில்லை. வமா ஆமன மஅஹு இல்லா கலீல், சொற்ப நபர்களை தவிர வேறு யாரும் ஈமான் கொள்ளவில்லை என்று அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான். பின்பு நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா சொல்லிக் கொடுக்கின்றான். அதன்படியே நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சொல்கின்றார்கள், வகாலர் கபூ ஃபீஹா பிஸ்மில்லாஹி மஜ்ரேஹா வமுர்சாஹா இன்ன ரப்பி லகஃபூருர் ரஹீம். இந்த கப்பலினுடைய, இந்த வாகனத்தினுடைய துவங்குதலும் நிறுத்தலும், ஸ்டார்டிங் லேண்டிங் இரண்டுமே அல்லாஹ்வின் பெயரை கொண்டு இது ஆகட்டுமாக என்று நீங்கள் கூறுங்கள். இதனுடைய பயணம் துவங்குதலும் நிறுத்தலும் அல்லாஹ்வினுடைய பெயரை கொண்டு பிஸ்மில்லா என்ற வார்த்தையை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் புழங்கி இருக்கிறார்கள் என்பதை நம்மால் இங்கு புரிந்து கொள்ள முடிகின்றது. அல்லாஹ் தஆலா அப்பவே சொல்லி கொடுத்திருக்கிறான். இதுதான் இன்னைக்கு ஒவ்வொரு சூறாவுக்கு முன்னாலும் நாம் சொல்கின்றோம். ஒவ்வொரு நல்ல காரியத்திற்கு முன்னாலும் பிஸ்மில்லா என்று சொல்லுங்கள் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சுன்னத்தாக்கி இருக்கிறார்கள். இப்படி நிறுத்தலும் துவங்குதலும் நீங்கள் பிஸ்மில்லா என்ற வார்த்தையை கொண்டு சொல்லுங்கள். இன்ன ரப்பி லகஃபூருர் ரஹீம், நிச்சயமாக என் ரப் மன்னிப்பவனாகவும் கிருபை உடையவனாகவும் இருக்கின்றான் என்று நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லிவிட்டு பின்பு வஹிய தஜ்ரீபிஹிம் ஃபீ மௌஜின் கல் ஜிபால், இப்ப கப்பல் தண்ணீருக்குள் வந்துவிட்டது. கடல் அலைகள் மலைகளை போன்று உயரமாக மாறிவிட்டது. வஹிய தஜ்ரீபிஹிம் ஃபீ மௌஜின் கல் ஜிபால், மலைகளை போன்று அலைகளுக்கு நடுவே கப்பல் செல்ல ஆரம்பிக்கின்றது. இந்த நேரத்தில் தான் எல்லோரும் ஏறிவிட்டார்கள். ஆனால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய குடும்பத்தார்களில் சிலரே அந்த இடத்தில் நிற்கிறார்கள். கப்பல்ல ஏறல, ஈமான் கொள்ளல. இப்ப மறுபடியும் யோசிங்க, அவர்களுடைய மன உறுதி எவ்வளவு இருந்திருக்கணும். தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டு காலம் தாவா பணி செய்து மனைவி மகன்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு மகன் அங்கே நிற்கிறார். இப்ப மகனை நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அழைக்கிறார். கப்பல்ல ஏறியாச்சு, கப்பல் கிளம்புது, ஸ்டார்டிங் பாயிண்ட், நினைச்சா ஏறிக்க முடியும்ன்ற நிலை. இப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாம் மகனாரை அழைக்கிறார். வனாதா நூஹு நிபுனஹு வகான ஃபீ மஅஸில். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒரு மகனார் கரையில் அந்த பக்கம் நின்று கொண்டிருக்கிறார். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், என் அருமை மகனே, யா புனையர்கம் மஅனா, என் அருமை மகனே நீரும் எங்களோடு ஏறிவிடு, இங்க வந்து ஏறிக்கோப்பா. வலா தக்கும் மஅல் காஃபிரீன், அல்லாஹ்வை புறக்கணித்தவர்கள் நிராகரித்தவர்கள் இருக்கிறார்களே அவர்களோடு நீ ஒருவனாக ஆகிவிட வேண்டாம் என்று சொல்லும் போது மகன் கரையிலிருந்து பதிலை சொல்கின்றான். பின்பு என்ன நடக்கிறது, என்ன ஆகிறது என்பதை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நாம் பார்க்கலாம். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.